பொதுவாக நீர் அப்படின்னா அதற்கு செல்வம். நீரிலே தோன்றியவள் யார் அப்படின்னா மகாலட்சுமி. இதுல நிறைய நபர்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான தவறுகள் என்ன அப்படின்னா, இந்த வடகிழக்கு பகுதியினுடைய கார்னர்லயே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, நமக்கு போர்வெல் போடுறது, நீர் தொட்டி போடுறது, இது போன்ற அமைப்புகளை செயல்படுத்தி விட்டுருவாங்க. அதாவது வீட்டினுடைய வடகிழக்கு முனை இணையும் பகுதியும் காம்பவுண்டுடைய வடகிழக்கு பகுதி முனை இணையும் பகுதியிலும் ஒரு நூல் கட்டி நம்ம பார்க்கணும். இந்த நூல் கட்டி பார்க்கறதுல ஏதேனும் ஒரு பள்ளம் ஏற்படுகிறது அப்படின்னா அது அதிகப்படியான பாதிப்பை தரும் வடகிழக்கில் நீர்த்தொட்டியோ போர்வெல்லோ இருந்தால். அப்ப நீர்த்தொட்டியும் போர்வெல்லையும் நம்ம எப்படிதான் அமைக்கிறது அப்படின்னா, கிழக்கு திசை பார்த்த வீட்டிற்கு, நல்லா புரிஞ்சுக்கணும், கிழக்கு திசை பார்த்த வீட்டிற்கு வடக்கு திசை வடகிழக்கிலும், வடக்கு திசை பார்த்த வீட்டிற்கு கிழக்கு திசை வடகிழக்கிலும் நாம என்ன பண்ணணும் அப்படின்னா நீர்த்தொட்டி அமைக்க வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. கிழக்கு பார்த்த வீட்டிற்கு வடக்கு வடகிழக்கு, வடக்கு பார்த்த வீட்டிற்கு கிழக்கு வடகிழக்கில் நமக்கு போர்வெல்லோ நீர்த்தொட்டியோ அமைகின்ற பொழுது எவ்வித பாதிப்பும் இல்லை. மாறாக நீங்கள் வடகிழக்கு பகுதி சிறிய இடம் என்று சொல்லி நீங்கள் வாசலுக்கு முன்பு போர்வெல்லோ அல்லது வாசலுக்கு முன்னாடியே நீங்க பாத்தீங்கன்னா சம்ப் என்று சொல்லக்கூடிய அந்த சுத்தமான நீர் தொட்டியவோ வைக்கின்ற பொழுது கட்டாயமாக அது உங்களுக்கு பொருளாதார இடையூறுகளை ஏற்படுத்தும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இது வாரிசுகளுடைய திருமண வாழ்க்கையில அதிக பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகையினால் நீங்க வீட்டுக்கு நீர்த்தொட்டி போடும் பொழுது கட்டாயமா இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்து 45 டிகிரி கரெக்டா இருக்கான்றத நமக்கு டைமென்ஷன் பார்த்து கரெக்டா பிரித்து அமைக்கின்ற பொழுது அந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இதை நீங்க பண்ணுனீங்கன்னா அதுவே உங்கள் வீட்டில் குருச்சந்திர யோகமாக செயல்பட்டு வீடையும் சிறப்பாக கட்டி முடிக்கக்கூடிய கொடுப்பினை ஏற்படும். வாழ்க்கையிலும் உங்களுக்கு எவ்வித தடைகளும் இல்லாமல் இருக்கின்ற தோஷத்தை எல்லாம் இந்த குருச்சந்திர யோகம் சரி செய்து உங்களுடைய மனதையும் செயலையும் வெற்றியாக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இந்த அமைப்பை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.